You're an army officer, veteran.
Yes, retired now.
நீங்க எத்தனை வருஷம் சர்வீஸ்ல இருந்தீங்க?
Twenty three.
நீங்க முதல்ல ஃப்ரீயா ஜாலியா பேசலாம். நீங்க பேட்டில் ஃபீல்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாலே பல லாங்குவேஜஸ் பல இடத்துக்கு போனவங்க எல்லாம். Because என்னோட ரெண்டு brother in laws army officers. So அதனால யா ஸோ அதனால எனக்கு தெரியும். நான் வந்து கேம்ப்ல போய் இருந்திருக்கேன். ஆர்மி லைஃப் நன்னாவே தெரியும் எனக்கு. ஸோ
ஆர்மிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம்
அது எதோ பர்சனல் ரீசன்ஸ்க்காக வந்தேலா இல்லை?
Yes, personal reason.
Personal reason, because கஷ்டம் இல்லையா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருந்தால் தான் you can குழந்தைக்காக பெஸ்ட் பண்ண முடியும்.
Yes.
ம்
ஸோ வந்துட்டு அப்புறம் திரும்ப வேறு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்தேன் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்.
ஸோ அந்த டைமில் உங்கள் டெசிக்னேஷன் என்னவா இருந்தது?
Lieutenant colonel.
Lieutenant colonel. Okay, excellent. நீங்கள் எந்த இதில் இருந்தீங்க? ஆர்ட்லரியா?
Army Air Defence Corps.
So it comes under
Initially when I joined it was under artillery.
artillery.
It was a branch of artillery.
Okay. அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க குழந்தையோட ஃபர்ஸ்ட் டயக்னாசிஸ். ஸோ அந்த டயக்னாசிஸ், because எல்லா பேரண்ட்ஸும் குழந்தை பிறக்கும்போது நிறைய ஹோப்ஸ் இருக்கும், நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும், எல்லாம் இருக்கும். பட் ஒரு டயக்னாசிஸ் வரத அந்த ஒரு ஜேர்னி, இமோஷனல் ஜேர்னி இருந்தது இருக்கு இல்லையா? அந்த டயக்னாசிஸ் நடக்கும்போது நீங்கள் அவங்க கூட இருந்தீங்களா இல்லை நீங்கள் போஸ்டிங்கில் இருந்து?
இல்லை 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 நான் நான் கூட இருக்கலை.
நீங்கள் இல்லை, கூட இருக்கு.
குழந்தை பிறக்கும் போது நான் கூட இருக்கலை.
ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சப்போ what was your reaction?
ஆரம்பத்தில் விஷயம் கேட்டப்போ டிசப்பாயின்மெண்ட். ஆனால் அது ஆனால் என்னன்னு தெரியாது. நிறைய முயற்சிகள் பண்ணி அது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதான் ஆரம்பத்தில் இருந்தே யோசனை. அந்த லைனில் தான் போச்சு எனக்கு, என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு. மேபி ஒரு ஆணாக இருக்கிறதுனால ஸோ not getting very எமோஷ்னலாக ரொம்ப பாக் டவுன் ஆகாமல் மேற்கொண்டு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது கண்டினியூஸாக அதே யோசிச்சுட்டு இருந்தோம் யோசிச்சுட்டு இருந்தோம் அது என்னெல்லாம் பண்ண முடியுமோ நிறைய பண்ணிட்டு.
அதுக்கு என்ன முயற்சி எடுத்து? இல்லைன்னா இப்போல்லாம் வந்து இன்டர்நெட் இருக்கு, கூகுள் பண்ணி பார்த்தா இல்லைன்னா போய் கேட்டோம்னா நமக்கு நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் வரும், வீடியோஸ் வரும், எல்லாம் வரும். அந்த காலத்துல என்ன பண்ணுவேன்?
ஐ நான் லைப்ரரிக்கெலாம் போய் I went to NIMHANS library in Bangalore, try to dig out some கொஞ்சம் ஒரு விஷயங்கள்லாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக. தெரிஞ்சுக்கிறதுனா ஓரளவுக்கு அப்போ தென் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரிய வரும். அது நிறைய முயற்சிகள் பண்ணோம், நிறைய டாக்டர்ஸ் மீட் பண்ணியிருக்கோம். பட் யாருமே வந்து டாக்டர்ஸ் யாருமே வந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது சொல்லலை. அதான் அந்த ரிஹாபிலிட்டேஷன் அந்த கண்ணோட்டத்துலேருந்து ஒன்றுமே சொல்ல சரியான கைடன்ஸ் இருக்கலை.